எஸ். தர்மன் அவர்களின் மருந்து. ஒவ்வொரு நாளும் தூங்கும் முன் நான் அவனுக்கு 5 கதைகள் சொல்லியாக வேண்டும். தினம் புது புது கதைகள் சொல்வதற்காக மிகவும் சிரமப்பட்டேன். இனி எனக்கு சிரமமே இல்லை. புது புது கதைகள் யோசிக்க தேவையில்லை. அவன் சைக்கிளிருந்து விழுந்து மயங்குவதற்கு முதல் நாள் நடுவில் அவன், அப்பா இன்னைக்கு பெரிய கதை, 10 கதை. ஒரு நாள் விஜி, வினு, அரவிந்த் 3 பேரும் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. விஜின்னா யாரு? நான் தான் விஜி. இந்த குட்டி பையன்தான் விஜியா? காலை இப்படி அப்பா வகுத்துல போட்டா எப்படி? இப்ப சொல்லுங்க. அப்ப இந்த அரவிந்த் பையன் அப்படியே காட்டுக்கு போய் கொஞ்சம் பூ புடுங்கிக்கிட்டு போவோன்னு சொல்லியிருக்கான். சரின்னு 3 பேரும் காட்டுக்குள்ள போயிட்டாங்க. போனா ஒரே இருட்டு. கீயின்னு ஒரு சத்தம், உயின்னு ஒரு சத்தம், கீச் கீச்சின்னு ஒரு சத்தம். திடீர்னு ஆ ஆ ஆ ஆன்னு ஒரு பெரிய சத்தம். வினுவும் அரவிந்தும் ஒரே ஓட்டமா வீட்டுக்கு ஓடிட்டாங்க. விஜி மட்டும் பயப்படாம அது என்னன்னு பார்க்கான். பார்த்தா ஒரு பெரிய யானை பாதையில படுத்து கிடக்கு. திரும்பவும் அதே மாதிரி பெரிய சத்தம். விஜி கிட்டத்துல போய் பார்த்தான். பார்த்தானா ஒத்த காலை தூக்கி காட்டுது. என்னடான்னு பார்த்தானா காலு பெருசா வீங்கிருக்கு. அப்படியே பைய பைய கிட்டத்துல போய் யானைக்காலை அப்படியே தடவி விட்டான். ஒரு பெரிய முள்ளு தச்சிருக்கு. உடனே அதை பிடுங்கி எடுத்துட்டு பச்சலை பிடுங்கி கசக்கி காலில் வச்சு கெட்டு போட்டு யானைக்கு டாட்டா சொன்னான். பதிலுக்கு யானையும் டாட்டா சொல்லுச்சு. சரி வீட்டுக்கு போவோன்னு ஒரு எட்டு தான் வச்சிருக்கான். 2 வாட்ச்மேனுங்க வந்து பிடிச்சிட்டாங்க. டேய் களவாணி பயலே, நீ திருடனாடா வந்த அப்படின்னு விஜிய அப்படியே அல்லாக்கா தூக்கிட்டு போய் ராஜா முன்னால போட்டுட்டாங்க. உடனே ராஜா ஜெயிலுக்குள்ள போட சொல்லிட்டாரு. விஜி கூப்பாடு போடுறான். விஜிய ஜெயிலுக்குள்ள போட்டு பூட்டிட்டாங்க. விஜி அம்மா அப்பா தேடுவாங்களேன்னு அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே கிடக்கான். மறுநாளும் சத்தம் போட்டுதான் போட்டு ஒருத்தன் கொட்டடிச்சுக்கிட்டு தெரு வழியே போறான். அவன் சத்தம் போட்டு சொன்னது விஜி காதுக்கு கேட்டுச்சு. அவன் என்னப்பா சொன்னா? அவனா, எல்லா மக்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், நம்ம ராஜாவோட காட்டுக்குள்ள வந்து ஒரு பையன் திருடியிருக்கான். அவனை நம்ம வாட்ச்மேன் பிடிச்சி ஜெயிலில் போட்டு வச்சிருக்காங்க. அந்த திருட்டு பயலை நாளைக்கு யானையை விட்டு மிதிக்க வச்சு கொல்ல போறாங்க. எல்லாரும் பார்க்க வரணும். இது நம்ம ராஜாவோட உத்தரவு. பிறகு பிறகு என்ன, விஜய காலையும் கையையும் கட்டி நடு ரோட்ல படுக்க வச்சுட்டாங்க. ஒரு யானையை விட்டு மிதிக்க சொல்லிட்டாங்க. சுத்தி சுத்தி கூட்டமா நின்று எல்லாரும் பார்க்காங்க. யானை டங் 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 டங்குன்னு நடந்து வருது. விஜி அவங்க அப்பாவையும் அம்மாவையும் நினச்சி அழுதுகிட்டே கீழே கிடக்கான். யானை கிட்டத்துக்கு வந்து விஜியோட வகுத்துக்கு நேரா காலை தூக்குச்சு. ஆனா மிதிக்கல, அப்படியே நிக்குது. விஜி யானைய பார்த்தான். யானை இவனை பார்த்து கண்ணை சிமிட்டுது. என்னடான்னு பார்த்தா விஜி முள்ளெடுத்து விட்டாம்பாரு அந்த யானை. உடனே விஜியும் கண்ணை சிமிட்டினானாம்பாரு. யானை ஒரே ஓட்டமா ஓடி போய் ராஜாவையும் வாட்ச்மேனையும் பிடிச்சி கீழே போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருச்சு. கூட்டமெல்லாம் கலைஞ்சு ஓடிருச்சு. அப்படியே விஜயை தூக்கிட்டு முதுகு மேலே வச்சு டங் டங் டங்குன்னு வந்து அவங்க வீட்டில் விட்டுட்டு ஒரு வணக்கம் போட்டுட்டு ஒரு ரஸ்னா வாங்கி குடிச்சிட்டு போயிருச்சு. சரி, நேரமாகுது, தூங்கு. இன்னொரு சின்ன கதைப்பா, நாளைக்கு 10 கதை பெரியதா சொல்கிறேன், இப்போ தூங்கு. என்னப்பா நீங்க, இனி ஒத்தே ஒத்த கதை, சின்ன கதை ப்ளீஸ் பா. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவரு ஒரு பெரிய காளை மாடு வச்சிருந்தாரு. மாடு பார்த்திருக்கியா? எப்படி இருக்கும்? இந்த இப்படி 2 கொம்பு இருக்கும். சரி படுத்துக்கோ, எந்திரிக்க கூடாது, சரியா? இப்ப சொல்லுங்க. ஆனா அந்த ராஜா ஒரு போட்டி வச்சிருக்காரு. என்ன போட்டினா, அந்த காளை மாட்டை யாரு அடக்குறாங்களோ அவங்களுக்கு 1000 ரூபாய் பரிசு. உடனே வினு, அரவிந்து, விஜி 3 பயல்களும் போயிட்டாங்க. போனா ஒரே கூட்டம், நடுவுல மாடு நிக்குது. புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சை விட்டுக்கிட்டு முறைச்சு முறைச்சி பாக்குது. முதல்ல வீணு பையன் போனான். போய் கொம்ப தொட்டாம்பாரு, அப்படியே ஒரு தூக்கு தூக்கி தரையில போட்டு ஒரு மிதி, ஐயோ அம்மான்னு அலறிட்டு ஒரே ஓட்டமா ஓடியாந்துட்டான். அடுத்தால அரவிந்த் பையன் போனான். முன்னாடி போனாதான் முட்டும் அப்படின்னு முன்னால ஒரு கூடி போனான். ஒரு போய் வாழை தொட்டாம்பாரு, டப்புன்னு ஒரு பேக் ஷாட்டு, பல்லு உடஞ்சி போச்சு, ரத்தமா வருது. ஒரே ஓட்டமா வந்துட்டான். அடுத்தால யாரு போனா?
இந்த விஜி பையன் போனானா நேரா போயிருக்கான். மாடு இவனை முட்டி தள்ளுறதுக்காக வேகமா ஓடியாந்துருக்கு. உடனே இந்த பையன் சடக்குன்னு ரைட்ல விலகி நின்னுக்கிட்டான். வேகமா ஓடிய அந்த மாடு தபக்கடின்னு குப்புற விழுந்துருச்சு. உடனே கோவமா எந்திரிச்சு திரும்பவும் வேகமா ஓடி வந்தது. இப்ப பையன் லெஃப்ட்ல விலகிட்டான். மறுபடியும் தபக்கடின்னு கீழே விழுந்துருச்சு. உடனே இந்த விஜி பையன் ஓடி போய் முதுகுல ஏறி உக்காந்து இப்படி கொம்பை பிடிச்சிக்கிட்டான். மாடு நிமிர முடியாம அப்படியே தோத்து போச்சு. எல்லாரும் கை தட்டிட்டாங்க. உடனே ராஜா ஓடி வந்து கை குலுக்கி 1000 ரூபாய் கொடுத்து அந்த இடத்துலயே விஜிக்கும் இளவரசிக்கும் கல்யாணம் முடிச்சு அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. என்னடா நம்ம விஜி பயலை காணன்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் தேடி தேடி அலையிறாங்க. எங்கேயும் காணவே காணோம். 10 வருஷம் ஆச்சு, அப்பவும் விஜய காணோம். அப்ப கிழவனாகி போயிட்டா. 2 பேருக்கும் முடியெல்லாம் வெள்ளை முடியா போச்சு. அவங்க அப்பா கண்ணாடி போட்டு கம்பு ஊனி நடக்கிறாரு. அவங்க திடீர்னு ஒரு நாள் உங்க மகன் அரண்மனைக்குள்ள இருக்கானா யாரோ சொல்லிட்டாங்க. உடனே 2 பேரும் அரண்மனைக்கு கிளம்பிட்டாங்க. அப்பா பையனை பைய பைய பார்க்கலான்னு கம்பு ஊனி நடக்கிறாரு. பின்னாலேயே அம்மா சுவடி சுவடி சுவாடி சுவாடி போறா. போனா அரண்மனை வாசல்ல 5 போலீஸ் இருக்காங்க. இவங்க 2 பேர்த்தையும் பார்த்துட்டாங்க. ஏய் கிழவா, பேய் பூச்சாண்டி கிழவா, போ, பொய் சொல்றியா நீ அப்படின்னு 2 பேர்த்தையும் பார்த்துட்டாங்க. ஏய் கிழவா, ஏய் கிழவி, நீங்க யாரு, இங்க எதுக்கு வந்தீங்க? ஐயா, எங்க மகனை பார்க்கணும், அவன் பேரு விஜி, இங்க தான் இருக்கானா? ஏய் பூச்சாண்டி கிழவா, பொய் சொல்ற அப்படின்னு 2 பேர்த்தையும் அடி அடின்னு போட்டு அடிக்காங்க. அம்மாவுக்கு மண்டை உடஞ்சி ரத்தம் வருது. அப்பாவை மிதிச்சு தள்ளிட்டாங்க. கீழே கிடக்கிறாரு. மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. 2 பேரும் கூப்பாடு போட்டு அழறாங்க, கும்பிடுறாங்க. விஜி, என்னடா அங்கே திரும்பிக்கிட்ட? அட அழுகாதடா, டேய் கதடா, அம்மா இந்த இருக்காங்க, அப்பா இந்த இருக்கேன், எதுக்குடா அழற? எங்களை பாரு, யாரும் அடிக்கலடா, இங்கே வா, கண்ணீரை தொடச்சி விடுறேன். உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எதனா கதை சொல்லி கதை சொல்லி இந்த பயலை கெடுத்து வச்சிருக்கீங்க. இப்ப அழுவாதீங்க அழுவாதீங்கன்னு. நீங்க ஊர்ல இல்லாதப்ப அவனை தூங்க வைக்கிறதுக்கு நான் படுற பாடு பெரும் பாடா இருக்கு. என்னத்த கதை சொல்ல? எனக்கு கதையே தெரியாது, நான் என்ன பண்றது? சரி சரி கத்தாத, விஜி உறங்கிட்டான், இங்கிட்டு வா, நான் கதை சொல்லித்தரேன். உங்க மூஞ்சி விடிஞ்சா வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயிலுக்கு போகணும், பேசாம உறங்குங்க. வேப்ப.